இந்தியா போஸ்ட்லேருந்து போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ்க்கான வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் மந்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதம் ஃபிஃப்த்து டேட்டு வரைக்கும் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ டேஸ் வந்து பார்த்திங்கன்னா எடிட் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ அது கூட வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ அது முடிஞ்ச டைம்லேருந்தே இப்போ ரிசல்ட் எப்போ ப்ரோ வரும், எத்தனை ரிசல்ட்டு வரும், ரிசல்ட் வந்து நாங்கள் எப்படி பார்க்குறது, ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விதமாக டவுட் கேட்டுகிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாமே கிளியர் பண்ணுற விதமாக தான் வந்து இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. அதுவும் எல்லாமே நான் உங்களுக்கு அஃபீஷியலாகவே சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமே வரீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலையுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new government job, private job, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைட் டாட் காம் போட்டு செக் பண்ணிக்கிங்க. இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்போம். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இந்த ஜிடிஎஸ் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து அவங்க அஃபீஷியலாகவே வந்து சொல்லிட்டாங்க. அதாச்சும் எப்போ வரைக்கும் ரிசல்ட் ரிலீஸ் ஆகுன்றத வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அவங்க அஃபீஷியலாகவே சொல்லிட்டாங்க. எங்கே ப்ரோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. அதேமாதிரி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஜிடிஎஸ்க்காக வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே எல்லாமே உங்களுக்கு இருக்குது. நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அந்த லிங்கை கிளிக் பண்ணி இங்கே நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க, உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். ஸோ கைஸ், அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலம் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. அதாச்சும் communication of selection and process அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இருக்குது பார்த்தீங்க இல்லையா, இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து அவங்க தெளிவாகவே கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நிறைய பேர் கேட்டிங்க ரிசல்ட் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலமாகவும் வந்துடும், இமெயில் மூலமாகவும் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் அவங்க அஃபீஷியலாக வந்து பார்த்திங்கன்னா அஃபீஷியல் வெப்சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டுக்கான பிடிஎஃப்மே வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ரிசல்ட் பிடிஎஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த லொக்கேஷனில் செலக்ட் ஆகிருக்கீங்க, தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பர்சன்டேஜ் எத்தனை, உங்கள் நேம் என்ன, என்ன கம்யூனிட்டியில் நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு டீட்டெயிலாகவே வந்து பார்த்திங்கன்னா சொல்லிடுவாங்க. ஸோ நீங்கள் அந்த ரிசல்ட் பிடிஎஃப் மூலமாகவே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷனே இல்லை. எஸ்எம்எஸ், மெயில், ரிசல்ட் பிடிஎஃப் ஓகேங்களா, அது மூலமாக உங்களுக்கு வந்துடும். எல்லாருமே மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் பிடிஎஃப்பில் தான் வந்து எல்லாமே தெளிவாக செக் பண்ணுவாங்க. ஏன்னா அதில் தான் வந்து ஆர்டர் வைஸாக எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சரி ஓகே ப்ரோ, அப்போ ரிசல்ட் எப்போ தான் வரும் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லாஸ்ட் டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த லாஸ்ட் டேட் முடியுது பார்த்திங்க இல்லையா, லாஸ்ட் டேட் முடிஞ்சதுலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த மாதம் வந்து ஆகஸ்ட் அஞ்சு இல்லையா, ஆகஸ்ட் அஞ்சாந்தேதி தான் வந்து உங்களுக்கு முடிஞ்சிருக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன். ஸோ இப்படி கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஆகஸ்ட் முப்பதாம் தேதியோ இல்லைனா வந்து ஒரு செப்டம்பர் ஃபஸ்ட்டு வீக்குள்ளே செப்டம்பர் ஒன் டூ த்ரீ அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா இதோட ரிசல்ட் வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு அந்த ஆகஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்த்து டேட்லேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரிசல்ட் வந்து ரிலீஸ் ஆகும். சரி ஓகே ப்ரோ, இப்போ இதுக்கு வந்து ஒரு ரிசல்ட் தான் ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அதை கூட நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இந்த ஜிடிஎஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு ஆறு ரிசல்ட் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரிஸ் ரிலீஸ் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து ஆகஸ்ட்டு கடைசி முப்பது அந்த டைம்லேருந்து செப்டம்பர் த்ரீ ஃபோர் அந்த டைமுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். ஸோ அது வந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கிட்டக்க வந்து பார்த்திங்கன்னா டைமிங் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த ப்ராசஸ் எல்லாம் முடித்த பிறகு உங்களுக்கு திரும்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் மெரிட் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. தென் அதுக்கப்புறம் அதை வெரிஃபை பண்ண பிறகு அதுக்கப்புறம் வந்து தேர்ட் மெரிட் லிஸ்ட் விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி டேஸ் ப்ராசஸுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். எப்போ வரைக்கும் வந்து இது வந்து ரிலீஸ் பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் எப்படி கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட வந்து இப்போ ஒரு செப்டம்பர் ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து ரிசல்ட் வருது அப்படின்னா அதுக்கப்புறம் செப்டம்பர் கடைசி வீக்கில் இன்னொரு ரிசல்ட் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அஞ்சுலேருந்து ஆறு ரிசல்ட் பிடிஎஃப் வரைக்கும் வரதுக்கு வந்து நிறையவே சான்சஸ் இருக்குது. அதாச்சும் ஆறு ஷார்ட் லிஸ்டட் பிடிஎஃப் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ரிசல்ட்டுக்குமே வந்து ரிலீஸ் ஆகும்போது அதை விட வந்து மார்க் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் வரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஏன் வந்து இந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு அடுத்ததாக விடுறாங்கன்னா ஏதோ ஒரு ரீசனால் வந்து ஃபஸ்ட்டு ரிசல்ட்டில் செலக்ட் ஆனவங்க வர முடியாமல் போகிறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு கம்மியான மார்க் என்ன இருக்கோ அதை தான் வந்து அவங்க செகண்டாக வந்து எடுத்து செகண்ட் ரிசல்ட்டில் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு செகண்டு, தேர்டு, ஃபோர்த்துன்னு போகும்போது உங்களுக்கு மார்க் கம்மியாக தான் போகும். அண்ட் இதில் வந்து உங்களுக்கு இடபிள்யூஎஸ், பிடபிள்யூ கேட்டகரிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட்டில் ஒரு முந்நூறு, முந்நூற்றி நாற்பது அந்த ரேஞ்சில் வந்து செலக்ட் ஆயிருக்காங்கன்னா செகண்ட் ரிசல்ட்லலாம் வரும்போது உங்களுக்கு two hundred and seventy five, two hundred and eighty அந்த மாதிரி கிடைக்கிறதுக்குமே சான்சஸ் இருக்குது. இதே ஒரு ஓபிசி, எஸ்சி, எஸ்டி கேட்டகரியாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட்டில் வந்து ஒரு நானூற்றி தொண்ணூறுக்கு மேலே கிடச்சிருக்கு அப்படின்னா செகண்ட் ரிசல்ட்லாம் ஐ மீன் ஒரு தேர்டு ஃபோர்த் ரிசல்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டிக்கு மேலே இல்லைனா ஒரு four hundred and seventy nine, seventy eight அந்த மாதிரி வந்து மார்க் கிடச்சி செலக்ட் ஆனவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே வந்து நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் போஸ்ட் ஆஃபீஸ் ரிலேட்டடாக மட்டும் இல்லாமல் எல்லா அஃபீஷியல் டீட்டெயிலுமே நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் ரிசல்ட் வரும்போது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ் வந்து யார் யார் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you.